வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 4/2/2026 காலம் வேகம் படு வேகம் போயிட்டுருக்குதுங்க. 4/2/2026 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் டெய்லியும் பார்க்கலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தக்காளி நிலவரம் பார்த்தீங்கன்னா பெருசு எந்த மாற்றம் இல்லைங்க. சாகு தக்காளி 100 to 200க்கும், மதன் தக்காளி 100 to 170க்கும், சிவம் தக்காளி 100 to 150க்கும், பந்தல் தக்காளி 100 to 200 ப்ளஸ்ஸுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் சம்பா மிளகாய் 1 கிலோ லோக்கல் சம்பா 40க்கும், உருண்டை லோக்கல் 32 to 43க்கும், ஆந்திரா சம்பா 41 ப்ளஸுக்கும், உருண்டை 43 ப்ளஸுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் தொடர்ந்து 2-3 நாள் ஓரளவுக்கு ஸ்பீடாக போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் விலை ஃபஸ்ட்டு ஏறிச்சுங்க, ரெண்டாவது இறங்குச்சு, மறுபடியும் மீண்டும் அவரைக்காய் விலை உயர்ந்திருக்குதுங்க. இன்றைக்கி அதிகபட்ச விலையாக அவரைக்காய் 1 கிலோ 45க்கும், குறைந்தபட்ச விலையாக 33 ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உடச்ச மார்க்கெட்டில் சுலோதானுங்க. 1 கிலோ 6, 7, 8 தானுங்க. அதிகபட்ச விலையாக 8, குறைந்தபட்ச விலையாக 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி 1 கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 60க்கும், தேர்டு குவாலிட்டி 30 to 40க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் வரும் நாட்கள் கொஞ்சம் விளையாற வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. கொஞ்சம் காய் டைட் ஆகிருக்குது எல்லா பக்கமும். விலைவாசி பெருசாக ஏற டைமு. இன்னைக்கு காலையில் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 1 கிலோ அதிகபட்ச விலையாக 30 to 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தெளிவான காய். செகண்ட் குவாலிட்டியில் 25க்கும், பழைய பற்றை வெங்காயம் 25 to 30 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுங்க. பெரிய வெங்காயங்க 1 கிலோ அதிகபட்ச விலையை 28 ரூபாயிலேருந்து குறைந்தபட்ச விலையை 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க. சில்லறை விற்பனை இதுலேருந்து கிலோவுக்கு 4 ரூபா வச்சு வருங்க. நல்ல காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 ரூபா 38 ரூபா வருங்க சில்லறை விற்பனை கடையில். பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 160, செகண்ட் குவாலிட்டி 120, பல்லு பூண்டு 80 to 100 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக 10 to 12, 13 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. கொஞ்சம் கத்திரிக்காயும் விலை மாற்றம் வர்ற மாதிரி தெரியுதுங்க. பொரியல் தட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இது வந்து பச்சை பயிருமா உடச்சர ஏரியாவில் 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காயில் 3 டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை 100க்கும், செடி முருங்கை 60 to 80க்கும், மரத்துக்காய் 50 to 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காய் விலை சற்று குறைவுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 25, 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 40 ரூபாய்ங்க சில்லறை விற்பனைங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் சுரை 8 ரூபாய்ங்க, பேப்பர் சுரை 6 ரூபாய்ங்க, தரையில் வர சுரை 4 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. 20 to 30 ரூபாய்ங்க. 20லேருந்து 30 வரைக்கும் என்னங்க விற்பனை ஆகுது. கோவக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கோவக்காய் 32க்கும் அதிக குறைந்தபட்ச விலையை 27க்கும் கோவக்காய் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை மலம் முதல் ரகம் பார்த்தீங்கன்னா 60 to 80ங்க. Second quality 30 to 40. Third quality ஒரு கிலோ புள்ளிக்காயில் 25 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் 15 இருக்கும், பந்தல் ரகம் 20 ரூபாய்க்கும் புடலங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் நம்ம ஏரியாவில் கொத்தாவரம்போ, ஒட்டன்சத்திரம் ஏரியாவில் சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ 25 26 ரூபா, குறைந்தபட்ச விலை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. இங்கே திருப்பூர் மார்க்கெட் வந்து அங்கேயும் போயிட்டு இருக்குதுங்க. கிலோ 10 ரூபா கண்டிஷனில் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க. கார்க்கெட்டில் காட்டுக்குள்ளே 5 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 12 to 15 ரூபா முதல் ரகங்க. செகண்ட் குவாலிட்டி 8 9 10க்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே 6 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் போகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தான யூடியூப் சேனலை பாருங்கள், பார்த்து பயனடைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரியில் பார்த்தீங்கன்னா நாற்று மூவிங் தக்காளி நாற்று கம்மிங்க. விவசாயிகள் மத்தியில் கொஞ்ச நாள் நடவு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சித்திரை வைகாசிக்கு விலை விற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கே வரவங்கிறதில்ல, எங்கே அடிச்சாலும் பக்கத்தில் பண்ணி எடுத்து.